Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது ஒரு பிரியாணி வீடியோ தான். மண் சட்டியில் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி மண் சட்டியில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு பண்ணிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அது எப்படின்னா, பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹோல் கரம் மசாலா எல்லாத்தையுமே வந்து ஆயில் பாதி கீ பாதின்னு சொல்லிட்டு அதில் வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பண்ண போகிறோம். எனக்கு வந்து மண் சட்டியில் பண்ணுனா கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதில் வேறு இது நான் புதுசாக ஒரு மண் சட்டி வாங்கியிருக்கேன்னா சரி பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணும்போது இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்ன பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறத விட நான் வந்து எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி தழை அந்த மாதிரி எல்லாத்தையும் தான் அரைச்சி அந்த தக்காளி வெங்காயம் அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஊற்றினேன். ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டன் வந்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருந்தது. இதுவும் இஞ்சி கொஞ்சம் தயிரில் மேரினேட் பண்ணி வச்சது தான். உப்பு தயிரில் மேரினேட் பண்ணி 2 விசில் விட்டு வேக வச்ச மட்டனை வந்து இந்த வதங்கின மசாலாவில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கிற அளவுக்கு பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி ரைஸ் போட்டு பிரியாணி பண்ணுறது தான். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ் வந்து நான் ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி ஊற வச்சுருந்தேன். ஜீரக சம்பா அரிசி தான். அதை வந்து நம்ம நல்லா போட்டு கலரி மண் சட்டியில் அப்படிங்கும்போது தம் வைக்கிற மாதிரியும் இருக்கும், சீக்கிரம் அடியும் பிடிக்கிறதில்ல. அதனால் நான் இந்த இதில் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு உதிரி உதிரியாக நல்லாவும் வந்துச்சு, பிரியாணியும் நல்லா தான் இருந்தது. அந்த ஃப்ளேவரே வந்து எனக்கு மண் சட்டியில் பண்ணும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பழைய தோசைக்கல் வச்சு அது மேலே அந்த மண் சட்டியை தூக்கி வச்சுட்டு தம் போடுறதுக்காக வெயிட் வச்சுட்டேன். எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த பிரியாணி. வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என் சேனல் வந்து நிறைய கேப் விட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடவே மறந்துடாதீங்க. TARA'S FLAVOURS, உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். மட்டன் பார்த்திங்கன்னா பிரியாணியே வந்து ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கும், மட்டனும் நல்லா வெந்திருந்துச்சு. இதோட முடிச்சுக்கலாம் இந்த வீடியோவை. Thank you.